வணக்கம், ஸ்ரீ காளியம் சரணம், ஸ்ரீ காளியம் போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம். நம்ம இன்னைக்கு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்க. அதாவது விசுவாசுவ வருடம் பிறக்க போகுது. இந்த விசுவாசுவ வருடத்துல நம்ம இந்த ராசிக்காரங்க எல்லாருக்குமே என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போது, என்ன மாதிரி கெடுபலன் கொடுக்க போது நம்ம என்ன பண்ணோம், பர்த் சார்ட் வடிவில பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதுங்க, முழுமையா பாருங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கான ஒட்டுமொத்த ப்ரிடிக்ஷனுமே, ஒட்டுமொத்த ஜாதக பலனுமே நான் இப்ப உங்களுக்கு தெளிவா ஒரு பர்த் சார்ட் போட்டு இதுல பன்னிரெண்டு ராசி கட்டத்தை போட்டு அதுல கிரகத்தை அமைச்சு உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் இப்ப ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து லிங்க் ஷேர் பண்ணுங்க. உங்க மேல கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல கூட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்ம நம்பர் இருக்கு, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் மூலியமா ஜாதகம் பார்த்தா கால் பண்ணி ஃபோன் மூலியம் ஜாதகம் பார்த்தா உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப வாங்க, என் தந்தையின் மலடியை வணங்கி கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி உங்க ராசிக்கு இருக்குன்னு பார்ப்போங்க. விசுவாசுவ வருடம் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி எப்படி சார் இருக்க போகுது விசுவாச வருடம்? பொதுவா சிம்ம ராசினாவே எங்க போனாலுமே ரொம்ப பயமுறுத்துவாங்க. ஏன்னா இந்த ஆண்டுலயும் கிரக பலன்கள் அது மாதிரிதான் இருக்கு. புரியுதா? சோ பயப்படக்கூடாதுங்கிறத நான் இந்த வீடியோ மேக் பண்றேன். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கின்றன, இந்த பிரச்சனை எப்படி நீங்க வந்து சமாதானம் பண்ணிக்கிறது, அதே மாதிரி இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது, அது ஒண்ணு. அடுத்தபடி எந்த ஆலயம் போயிட்டு எப்படி வழிபாடு பண்றது நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையா பாருங்க. உங்க நண்பர்கள் உங்க உறவினரோட இந்த லிங்க் ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துக்கங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடர் நம்ம நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. நீங்க எடுத்து நமக்கு எப்ப வேணா டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரி, இப்போ வாங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது. சிம்மம்னா சூரியனை அர்ச்சனையான கொண்ட வீடு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார். இந்த வருட தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனி அமர்ந்திருப்பார். பிறகு ஏழாம் எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு ராகு கேது பயிற்சி ஆயிடுவார். ராகு கேது பயிற்சியாகி ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். அடுத்தபடியா குரு பகவான் சப்போர்ட்டிவ் பதினொன்றாம் இடத்துல உட்கார்றார். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஜென்மத்திலேயே கேது பகவான் உட்கார், ஜென்ம கேது முதல்ல அமர்றார். இந்த குருவும் பாத்தீங்கன்னா பதினொன்னுல இருப்பார், பத்துக்கு போவார், பதினொன்னுல இருப்பார், அப்படியே கொஞ்சம் அப்படியே மாறி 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 வந்துகிட்டே இருப்பார் இல்லைங்களா? சோ அப்படி இருக்கும்போது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்க போகுது இந்த பயிற்சின்னு பார்க்கும்போது, சிம்மம் சூரியன் ஆட்சி நாயனாக கொண்ட ராசி உங்க ராசி சிம்மம். இந்த சிம்மத்துக்கு சனி பகவான் எட்டுல சனி பகவான் எட்டுல உட்காந்து தன் பார்வையால் என்ன பண்ண போறார், ரெண்டாம் இடத்தை பார்க்க போறார். தனம், குடும்பம், வாக்கு சந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து நேரா கண்ணி விட்ட அவர் ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அடுத்தபடியே இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை தனது மூன்றாம் பார்வையா பார்ப்பார். அதே உங்களுடைய ஐந்தாம் இடத்தை சனி பகவான் வந்து தன்னுடைய ஆஹ் பத்தாம் பார்வையாக அவர் பார்க்கிறார். புரியுதா? பத்து பதினொன்னு பன்னெண்டு ஒன்று ஓகே. அப்போ இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது என்ன சார் நடக்கும்னா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வேலையில உங்களுக்கு ஒர்க் லோட் ஹெவியா இருக்கும். வேலையில உங்களுக்கு ஒர்க் லோட் ஹெவியா இருக்கும். இந்த வேலை வேணாம் நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் அளவுக்கு உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்க கூட வாய்ப்புகள் உண்டு. ஆனா ரிசைன் பண்ணக்கூடாது. ரிசைன் பண்ணீங்கன்னா வே மறு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. வேற வேலை கிடைச்சி நீங்க அங்க போனா கூட இங்க இருக்கிற பிரச்சனை அங்க ஒருபடி அதிகமாக தான் இருக்குமே தவிர இந்த பிரச்சனை குறைய வாய்ப்புகள் இல்லை. அப்போ இந்த காலகட்டத்துல புரியுதா, இந்த விசுவாசுவ வருடத்துல தமிழ் வருடத்துல நீங்க இருக்கிற வேலையை செம்மையா செய்யுங்க. உங்களை யாராச்சும் குறை சொல்றாங்கன்னா அந்த குறைகளை முழுமையா ஏத்துக்கோங்க. ஏதோ நம்ம தப்பு பண்ற வாசி தான் அவங்க லிஸ்ட் அவுட் பண்றாங்களே, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை காது கொடுத்து கேட்டுக்கோங்க. அது மறுபடி திரும்ப வண்ணம் நடந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், புரியுதா? அதே மாதிரி உங்களுடைய பணிகள்லையும் உங்களுடைய சுய ஒழுக்கத்திலையும் உங்களுடைய கட்டுப்பாடுகள் கவனமா இருந்துக்கோங்க. அதை கரெக்டா கடைபிடிங்க. பத்து மணிக்கு வேலைன்னா ஒன்பது ஐம்பதுக்கே போயிடுங்க. பிரேக் டைம் முப்பது நிமிஷம் தான் இருபது நிமிஷம் முடிச்சுட்டு லைனுக்குள்ள போயிடுங்க. அல்ல அந்த வேலைக்கு போயிடுங்க. புரியுதா? அதே மாதிரி உங்களை வந்து யாராச்சும் குறை சொல்றாங்க, நீ கொடுக்குற ரிப்போர்ட்கள்லாம் சரியில்லைன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி எடுத்து பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வேலைக்கு, புரியுதா? பட் ஜீவனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார், கர்மஸ்தானத்தை கர்மாதிபதி பார்க்கும்போது கர்மம் நன்றாக இருக்கும், ஜீவனம் நன்றாக இருக்கும்னு சொன்னாலும் இவர் எட்டாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். சோ கவனமா இருந்துக்கோங்க. சரி, அடுத்தபடியே ஆறாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். அஞ்சாம் இடம் சனி பார்க்கும்போது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கு. இது அஞ்சாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு உங்களுடைய மந்திரஸ்தானம் குலதெய்வ ஸ்தானம், புரியுதா இல்லையா? அங்க போயிட்டு என்ன பண்ணுங்க, உங்களோட பூர்வ புண்ணியம் சொல்றது அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டு அங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்கு. ஒரு கும்பிடு போட்டு வந்து உங்க குலதெய்வம் எங்க இருக்கோ அது எத்தனை கிலோமீட்டருக்கு அப்பால இருந்தாலும் சரி தடைகள் கொடுக்க வாய்ப்புகள் வரும். புரியுதா? தலைக்கு எடுத்துக்க வேண்டாம். அத்தனை தடைகளையும் மீறி புரியுதா இன்முகத்தோட போயிட்டு குலதெய்வத்து காலில் விழுந்து வழிபாடு பண்ணிட்டு, குலதெய்வமே அது என்ன கடவுளாக இருந்தாலும் சரி நீரே என்னை காத்தருள்வாயாக சொல்லு சரணாகதி அடைஞ்சுக்குவாங்க. நம்ம இறைவனை தான் கேட்கிறோம். நம்ம மனுஷால கேட்டாதான் மனுஷனை ஏமாத்த போறாங்க, இறைவனை ஏமாத்த மாட்டார். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க அஞ்சாம் இடத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. குழந்தைகள் உடல் நடத்த கவனமா இருந்துக்குவாங்க. குரு பாக்குறார், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ஆனா குருங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன போயிட்டு போயிட்டு வருவார். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுங்க, குலதெய்வத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு அங்க என்ன பூஜை பண்றீங்களோ இல்ல அபிஷேகம் பண்ற உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. முடிஞ்சுங்களா? சரி, அடுத்து சனியோட பார்வை ரெண்டாம் இடத்துல விழுது. ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு. புரியுதா? எட்டாம் இடத்துல இருந்து பார்க்கும்போது யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, கடன் அதிகமாக வாங்காதீங்க, கையிருப்பு என்னவோ அதை கவனமாக செலவு பண்ணுங்க. நூறு ரூபாய் இருக்குன்னா என்ன முக்கியம்? சாப்பாடுறதுக்கு அரிசி பருப்பு ரொம்ப முக்கியம். புரியுதா இல்லையா? அதுக்கு போக அத்தியாவசிய பொருட்கள் சொல்லக்கூடிய அடுத்து அதற்கு போக புரியுதா என்னவோ அதை செலவு பண்ணுங்க, அனாவசிய செலவுகள் பண்ணாதீங்க. ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். வாய் வழி வரக்கூடிய பிரச்சனைகள், வாய் வழி உண்ணக்கூடிய உணவினால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல வாய்ப்புகள் உண்டுங்க. சாப்பாடு கவனமா சாப்பிடுங்க, பழைய பொருட்கள் சாப்பிடாதீங்க. பழைய பொருட்கள் மேல ஆசைகள் வரும். பழைய சோறு சாப்பிடலாம், பழைய இட்லியை போட்டு உப்புமா பண்ணி சாப்பிட, இது மாதிரி வரும். ஏன்னா சனி பார்க்கறாரு இல்லையா ரெண்டாம் இடத்துல, அது மாதிரி வாய்ப்புகள்லாம் வர வாய்ப்புகள் உண்டு. ஏன் இன்னும் சொல்லுவாங்க, உங்க வாக்குல சனின்னு அந்த பேர் உச்சை கூட வாய்ப்புகள் உண்டு. சோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னைக்கும் பாசிட்டிவா பேசுங்க, நெகட்டிவா எந்த ஒரு வார்த்தையும் பேசாது. யாராவது நல்லா இருப்பாப்பா நீ கவலைப்படாதமா சொல்லுங்க. யாரையும் திட்டக்கூடாது. இந்த காலம் திட்டினோம்னா இவர் நீங்க ஆக்டிவேட் ஆயிடுவார். புரியுதா? நல்லதை செய், புரியுதா? பலன் எதிர்பார்க்காதே. புரியுதா? இது சனியை வச்சு நான் சொல்லக்கூடிய. அடுத்தபடியா ஏழாம் இடத்துல ராகுங்க. ஏழாம் இடத்துல ராகு என்ன சார் பண்ணும்? ஏழுனா உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை, உங்களுடைய சமூகம் சமுதாயம். அப்போ கணவன் மனைவி இங்க ராகு அமர்றார். ராகுன்னா ஒண்ணு இல்லைங்க, பாம்பு இருக்க இடத்த விட்டு வேற இடத்துக்கு மாத்தி விட்டான். சின்னதா ஒரு சண்டை வரும், மனைவி கோச்சிட்டு அங்க அம்மா விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா கணவர் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க. இதுதான் இங்க நடக்கும். சர்ப்பம் இது எப்படி உருவாகும்னா, உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை மூன்றாம் நபர் யார்கிட்ட சொல்லும் போது மூன்றாம் நபர் தரக்கூடிய அட்வைஸின் பெயர்ல இங்க பிரச்சனைகள், கலவரங்கள், சண்டை சச்சரவுகள் வரும். அப்ப என்ன சார் நான் இங்க பண்ணணும்? ஏழாம் இடத்துல ராகு அமரும் போதுன்னா, ஏழாம் இடத்துல ராகு அமரும் போது புரியுதா, கணவன் மனைவிகள் உங்களோட தனிப்பட்ட விஷயத்தை உங்களிடமே வச்சுக்கோங்க. என் அம்மா தானே என் அப்பா தானே சொன்னாலும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்களுடைய மைண்ட் செட்ங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஐயோ என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆச்சே, அவங்களோட எண்ணங்கள் வேற மாதிரி ஆயிடும். உங்களோட சண்டைங்கிறது காலையில சண்டை போடுவீங்க, படிப்படியா உங்க கணவர் சமாதானப்படுத்த, இல்லை உங்க மனைவி சமாதானப்படுத்துவாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு ஆறு மட்டும் உங்க சண்டைங்கிறது வந்து முடிஞ்சு போயிடும். அடுத்த வாழ்க்கை ஒட்டி நீங்க மாறிடுவீங்க. பட் ஆனா அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. என் பொண்ணை திட்டிட்டான், என் பொண்ணை பேசினா அப்படியே ரெண்டு பேர்ட்ட சொல்லுவாங்க, அது அப்படியே புதாகரமா ஆகி நிற்கும். ஸோ உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை பகிராம நீங்களே உங்களுக்குள்ள பேசி அனுசரிச்சு கொள்ளக்கூடிய காலம். இல்லைன்னா சண்டை சச்சரவு வரும். சின்னோட விஷயமா இருக்குங்க. சாம்பார் வச்சிருப்பீங்க, அதுல ரெண்டு கல்லு கடந்திருக்கும், பருப்பு சரியாக கலச்சிருக்க மாட்டீங்க. இல்லைன்னா சாம்பார் வச்சிருக்கோம் கொஞ்சம் உப்பு கூட போயிருக்கும். அது என்னமா உப்பு என்னமா கல்லுன்னு அவர் கேட்பாரு. அதுக்கு வந்து நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அது சண்டையா போகும், வெட்டு குத்துன்னு பெரிய அளவுக்கு இருக்கும்.
என்ன பிரச்சனை? என் கணவர் தானே, என் மனைவி தானே, என் லைஃப் பார்ட்னர் தானே, அவங்களுக்கு இல்லாத உரிமையாட்டு விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை பழமொழி இருக்கும் பாத்தீங்களா? அதை இங்க அப்ளிகபிள் பண்ணிக்கோங்க. இது கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, திருமணத்துக்காக நிச்சயதார்த்தமாய் காத்து கொண்டிருக்கிறவங்க போன்ல பேசும்போதும் உங்களுக்கு சண்டை சச்சரவு வர வாய்ப்புகள் உண்டு. காதலும் காதலிக்கும் சண்டை சச்சரவு வர வாய்ப்புகள் உண்டு. இல்ல சார் நாங்க அந்யோன்யத்துல வாழ்றோம் சார், மியூச்சுவல் இருக்கோம் சார், அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன பிரச்சனையா இருந்தாலும் நீங்களே பேசி முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து அடிக்கடி கணவன் மனைவி சேர்ந்து படத்துக்கு போறது, வெளில போறது சொல்லிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். இல்லைன்னா பிரிவினை அதிகமாகக்கூடிய காலம். சோ கவனமா இருந்துக்கோங்க. இதுக்கு என்ன சார் நான் பரிகாரம் பண்ணலாம்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, ராகு கால வேலையில புரியுதா, துர்கா தேவிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய பெயர் ராசி சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்லது. எப்போ வார வாரம் பண்ணிக்கிட்டாலும் சரி, அல்லது பௌர்ணமி பௌர்ணமி வரக்கூடிய ராகுகால வேலை பண்ணிக்கிட்டாலும் சரி. இதற்கு அடுத்தபடியே நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கிய பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு திருவாரூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தோட பேர் வந்து சதுரங்க வல்லபநாதர் ஆலயம். ஊர் பேர் வந்து பூவனூர். பூவனூர் போய் ரூட் எப்படின்னு பாத்தீங்கன்னா மன்னார்குடி டு கும்பகோணம் ரூட்டு. மாவட்டம் வந்து திருவாரூர் மாவட்டம். இங்க விட இந்த அம்மனுக்கு வந்து நீங்க வழிபாடு பண்ணும் போதும் இந்த அம்மன் ஆலயத்தை போயிட்டு எம்சம்பலை மாலை வாங்கி போட்டு எம்சம்பலை மாலை வாங்கி போட்டு அந்த அம்பாள் வழிபாடு பண்ணும் போதும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. எங்க ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் பூவனூர் அந்த ஊரு, ஆலயத்து பேர் சதுரங்க வல்லபநாதர், மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். Bus route Kumbakonam to Mannargudi bus route. ஸ்டாப்ல இறங்கி நீங்க பாத்தீங்கன்னா அம்பாளோட ஆலயம் தெரியும். ஓகேங்களா? சரி, இங்க வழிபாடு பண்ணிக்குவாங்க. சரி, அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு குரு பதினொன்னுல லாபத்துல குரு ஐம்பது நல்ல விஷயங்க. இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்த அதிபதி, கூடவே ஐந்தாம் இடத்த அதிபதி பதினொன்றாம் இடத்துல உட்கார்றாரு. புரியுதா? நல்ல விஷயம்தான், ஒன்னும் குறை சொல்ற மாதிரி இல்லை. பட் இருந்தாலும் தன வரவு நன்றாக இருக்கும்னு சொன்னாலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு. காசு வந்து என்னங்க புண்ணியம், மனசுல நிம்மதி வேணும் இல்லையா, படுத்தா தூக்கம் வரணும் இல்லையா, புரியுதா இல்லையா? சோ அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடியதுக்கு நமக்கு நான் சொன்ன அந்த பரிகாரத்தை, நான் சொன்ன அந்த விதிமுறைகள் நீங்க கவனமா ஃபாலோ பண்ணுங்க. இந்த குரு பதினொன்னுல குருவுக்கு நல்ல யோகமா இருக்கு. குரு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்து எங்க ஆலங்குடி போயிட்டு அந்த குரு குரு பகவான் வழிபாடு பண்ணிக்கோங்க. இதர தினங்கள்ல உங்களை அருகாமையில சிவாலயத்துல போனீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார், அவரையும் நீங்க வழிபாடு பண்ணிக்கலாங்க. சரி, ஜென்மத்துல அமரக்கூடிய கேது, ஜென்ம கேது என்ன சார் பண்ணும்? கேதுன்னா தனிமை, தனிமையை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. இந்த தனிமையை கொடுக்கக்கூடிய கிரகம் ஜென்மத்துல அமரும் போது என்னன்னா வேலையிலையும் தனிமைப்படுத்தலாம், குடும்பத்தையும் தனிமைப்படுத்தலாம். எனக்கு எல்லாத்தையும் விட்டு போன தனியாவே இருந்துடுறான்ப்பா, எனக்கு தனிமைதான்ப்பா முக்கியம்னு உங்க பேசக்கூடிய எண்ணத்தை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு.
இதை நான் எப்படி சார் போக்குறதுன்னா, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு என்ன பண்ணுங்க, மலை மேல கூட விநாயகரை போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அந்த விநாயகர் வந்து எருக்கம் இலை விநாயகராக இருந்தாலும் சரி, ஆனா எருக்கம் பேர்ல செஞ்ச விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுங்க, அந்த மலை மேல கூட விநாயகர் வச்சு வழிபாடு பண்ணி உங்க வீட்டுல வச்சுக்கிட்டு டெய்லி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எருக்கம்பு கிடைச்சா போடுங்க, இல்லை அருகம்புல் உங்க வீட்டு வாசல் காட்சி இருக்கும் எடுத்து போட்டு வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லைன்னா பத்து செம்பருத்தி பூ பறிச்சு போட்டு வழிபாடு பண்ணாலும் சரி, அந்த விநாயகரை வழிபாடு பண்ணும்போது இந்த பிரச்சனைகள் தீரும். இந்த விநாயகருக்கு எங்க சார் நல்ல ஒரு ஆலயம் சொல்லுங்க சார்னா, நம்ம திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் நம்ம எப்போதுமே சொல்றது, புரியுதுங்களா? போயிட்டு ஃபாலோ பண்ணி அவரை வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த ஜென்ம கேது எடுத்து பார்க்கும்போது கேதுனா என்னங்க, தலை இல்லாத அரக்கன்ங்க, புரியுதா? அப்போ தலை இருந்தாதான் நமக்கு வந்து எதுவுமே வந்து என்ன நினைக்கணும்னா வந்து ஓகே ஓகே கரெக்ட் கரெக்ட் சொல்லுவோம். நீங்க தலை இல்லைங்கும் போது நமக்கு தேடல்கள் இருந்துகிட்டே இருக்கும், என்ன நடக்குதுன்னு தெரியாது, எனக்கு குழப்பமாவே இருக்கும், நான் தனியாவே இருந்துடுறப்ப எனக்கு புரியலப்ப ஆளை விட்டுருப்பாங்க அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த குழப்பத்தை போக்க விநாயகர் வழிபாடு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி என்ன பண்ணுங்க, விநாயகர் அகவல் கேளுங்க. மனசு சோகமா இருக்கும்போது விநாயகர் வழிபாடு வச்சுக்கோங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்ன பண்ணுங்க, வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது வாக்குல கவனமா இருங்க. இதெல்லாம் நம்ம என்ன சார் இவ்வளவு நீங்க எனக்கு வந்து வெறும் கெடுதலா சொல்றீங்களா சார்? நம்ம கெடுதல் சொல்லல, புரியுதா? இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கும் போது இதுதான் உங்களுக்கு வரப்போகுதுன்னா நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துப்பீங்க இல்லையா? ஜாதகம்ங்கிறது ஒண்ணும் இல்லைங்க, பின்னாடி நடக்கக்கூடியதை முன்கூட்டி சொல்லும் போது நம்ம பின்னாடி வரக்கூடிய நம்ம மாற்றி அமைச்சுக்கலாம். அது எப்படி இந்த பிரச்சனை நீங்க தப்பிச்சுப்பீங்க. பார்த்து பேசுப்பா, உன் வாயில சனி இருக்குப்பா, நம்ம பேச மாட்டோம், அப்ப பிரச்சனை வராது. இல்லைன்னா நம்ம ஏதோ ஒண்ணு பேசுவோம், அது வேற ஒண்ணு சண்டையா போய் நிற்கும், வம்பு கோர்ட்டு கேஸு வழக்கு இது மாதிரி ஆயிடும். புரியுதா? சோ அப்போ ஜாதகம்ங்கிறது உங்களை வந்து வழிகாட்டி, அவ்வளவுதான், ஒரு கலங்கரை விளக்கு மாதிரி தான். சரி, ஓவராலா நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜி சிம்மராசி சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல சனி பகவான் எட்டுல இருக்கார். ஆயுள் காரன் ஆயுள் ஸ்தானத்துல இருக்கும்போது ஆயுளுக்கு பங்கமான கண்டத்தை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கும். புரியுதா? என்ன பண்ணுங்க, இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. கூடா நட்பு கேடில் முடியுங்கிற மாதிரி இந்த காலகட்டத்துல வந்து தேவையில்லாத நட்பம் வேண்டாம். எங்க நட்பை நம்பி எங்க நான் அங்க போறேன் இங்க போறேன் மலை மேல போறேன் எதுவும் வேண்டாம். அன்பார்ச்சுனேட்லி அவங்க எதுவும் நம்ம பண்ண போறது இல்லை. நம்ம நேரங்கிறது நமக்கு சரியில்லைன்னா நம்ம கீழே தடிக்க விட வாய்ப்புகள் உண்டு. பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் இருக்கான், செருப்பு கடிச்சு செத்தவனும் இருக்கான். பழமொழி இது பழமொழி இல்லைங்க, உண்மையா நடக்கக்கூடியதான் வந்து நம்ம வந்து சொல்றமே தவிர இது பழமொழி நம்ம என்னைக்கும் ஒதுக்கவே முடியாது. புரியுதா? சரி, இந்த காலகட்டத்துல ஜென்மத்துல கேது அமர்ந்திருப்பார், எட்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து சனி அமர்ந்திருப்பார், ஏழாம் இடத்துல வந்து ராகு அமர்ந்திருப்பார். தீய பழக்கங்கள் உங்களை வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தீய பழக்கத்துக்கு அடிமையாக நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்கு. தீய பழக்கத்தை சொல்லக்கூடிய நட்பரை தயவு செஞ்சு விளக்கிடுங்க, அவர் உங்க வாழ்க்கைக்கு வேண்டாம். நல்லதை மட்டும் சொல்லக்கூடியது யாரோ அவங்க கூட வச்சுக்கோங்க. தீய பழக்கங்கள் வேண்டாம். தீய பழக்கங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. கழிவு நீக்க உறுப்புகள்லையும் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு. சனி பகவான் எட்டுல உட்காந்துக்காரு இல்லையா, கழிவு நீக்க உறுப்புகள்ல பிரச்சனை வர வாய்ப்புகள் உண்டு. சோ கவனமா இருந்துக்கோங்க. என்னென்ன ப்ரிகேஷன் எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து எடுத்து பார்க்கும்போது வண்டி வாகன விபத்துக்கள் உங்களுக்கு வரவும் வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருந்துக்கோங்க. இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. மித வேகத்துல போங்க. அதே மாதிரி லைஃப் பார்ட்னரை கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க. மூன்றாம் நபர் யார் எது சொன்னாலும் நம்பாதீங்க. உங்க மனைவி, உங்கள் கணவர், புரியுதா, உங்கள் நம்பிக்கை மிக முக்கியம், புரியுதா? அடுத்தபடியா சின்ன சின்ன சண்டையா இருந்தாலும் நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க. யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இறைவன் வழிபாடு எடுத்து பார்க்கும்போது ஸ்ரீ காளகஸ்தி முதன்மையா சொல்றோம். ஸ்ரீ காளகஸ்தி போயிட்டு அங்க வந்து சர்பங்களுக்கு புதா ஜென்மத்தில் கூடிய கேதுக்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகுக்கும் பாலாபிஷேகம் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா திருநாகேஸ்வரம் நம்ம ரெஃபர் பண்றோம். இங்க வந்து நீங்க பாலாபிஷேகம் பண்ணிக்கலாம். ரொம்ப லாங்குன்னு நினைக்கிறவங்க திருநாகேஸ்வரத்தை வந்து பாலாபிஷேகம் பண்ண ரெண்டுமே சேம் பவர் தான் உங்களுக்கு. அடுத்தபடியா இந்த ராகு பகவானுக்கு ராகுகால வேலையில வழிபாடு பண்ணுங்க. இல்ல சார் என்ன முடியல சார், உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பெண் தெய்வமாக சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீ துர்காதேவிக்கு பௌர்ணமி அன்னைக்கு பண்ணாலும் சரி, இல்ல சார் இங்க அவ்வளவு வசதி இல்ல சார், நான் விளக்கு மட்டும் போடலாமா சார், நான் தாராளமா போடலாம். புரியுதா? இறைவன் வந்து நினைச்சாலே போதும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ராகுகாலம் வரும் பார்த்தீங்கன்னா காலை பொழுதுல பத்து டு பன்னெண்டு இந்த ராகுகால வேலையில போய் இந்த அம்பாளுக்கு நீங்க என்ன பண்ண நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணி வேண்டிக்கோங்க. ராகுகாலம்னா ராகுகாலத்துக்கு முன்னாடி போயிட்டு ராகுகாலம் முடிச்சப்பதான் ஆலயத்துக்கு வேண்டாம் வரும். அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து நீங்க பலன் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எடுத்து டெக்ஸ்ட் பண்ணுங்க, அல்லது கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற காலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம இதுவரை பார்த்து வந்து ஒரு பொதுவான ஆண்டு பலன், புத்தாண்டோட பொதுவான பலன்கள் பார்த்திருக்கோம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகம் அமையக்கூடிய கிரகங்கள் நிலைகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தசாநாதன், எந்த தசா நடக்குது அந்த தசாநாதன் நிலை என்ன, அதே மாதிரி உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி நிலை என்ன, ராசிநாதன் நிலை என்ன, இவர்கள் வாங்கிய சாரம் என்ன, இதுகளை பொறுத்து மாறுபடும். தசாநாதன் நிலையை பொறுத்து மாறுபடும். தசாபுத்திக்கேற்ப உங்களுக்கு நடப்புல என்ன கிரகம் போயிட்டு அந்த கிரகம் வாங்கிய சாரம் என்ன, அவர்கள் யாரால் பார்க்கப்படுகிறார்கள், இதையெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள் முன்ன பின்ன வேறுபடுங்க. நீங்க இந்த பலன்களை உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களோட மேல கத்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து நீங்க தெரிஞ்சுன்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்ம நம்பர் பாருங்க ஸ்கிரீன்ல இருக்கு. எப்ப வேணா டெக்ஸ்ட் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஷேர் பண்ணுங்க. புரியுதுங்களா? நான் உங்களை வேறு காலையில் சந்தி நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.